வணக்கம் நண்பர்களே, இது இயற்கை மைந்தன் யூடியூப் சேனல். நான் உங்கள் பாலச்சந்தர். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இப்போ ஆடுகள்லாம் குட்டி போட்டுருக்க காலகட்டத்தில் நம்ம கூட்டுக்குள்ளே குட்டிகளை அடைச்சி வச்சுட்டு நம்ம ஆடை பற்றிட்டு போகிற மேய்ச்சல் நிலங்களுக்கு பிறகு சாயந்தரம் வந்து பார்க்கும்போது இப்போல்லாம் மொதல் மாதிரி கிடையாது. அப்போல்லாம் எங்கள் அப்பாலாம் சொல்லுவார், இந்த நரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும்னு. ஏன்னா இப்போ நரிகளை நம்மலாம் கண்ணால் கூட பார்க்க முடியலை. ஆனால் எங்கன்னா எட்டத்தில் ஊழையிடும் கேட்போம். ஆனால் இப்போ நாய்களுடைய தொல்லை அதிகரிச்சிருச்சு. ஆகையால் நம்ம அடைச்சி வச்சுட்டு போகிற இந்த கூட்டுக்குள்ளே அந்த குட்டிகளை பாதுகாக்க முடியலை. நான் நிறையா இடத்துகளில் இந்த நாய்களுடைய தொல்லையால் எத்தனையோ குட்டிகளை அந்த நாய் கூட்டுக்குள்ளே புகுந்து கடித்து கொண்டு வருது. அதனால் நான் இப்போ நம்ம ஒரே இடத்துல தானே இருக்கோம், இது மழைக்காலங்கள் தானே. இப்போ ஒரு இரும்பு வலைகள், அதாவது இந்த முள்வேலி மாதிரி இப்போ இரும்பு வலைகள் நிறையா கடைகளில் விற்கிறாங்க, குறைவான விலையில் விற்கிறாங்க. அதை வாங்கியாந்து நம்ம சுற்றி வலையை பாதுகாப்பாக அடித்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஆடுகளை மேய்ச்சல் நிலங்களுக்கு ஓட்டி போங்க, பாதுகாப்பாக இருக்கும் நீங்கள் திரும்பி வர வரைக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, இழப்புக்கு பிறகு வருந்துவதை விட இழப்பு வருவதற்கு முன் பாதுகாப்பாக நம்ம இருப்பது நல்லதுன்னு நினச்சி அந்த வலையை வாங்கி அந்த கூட்டை சுற்றி அடித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய குட்டிகளுக்கும் பாதுகாப்பு, உங்கள் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு. இன்னொரு நல்லதொரு கருத்து நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த ஒளிப்பதிவிற்கு உதவிடும் டிஜேவிற்கு ஒரு நன்றி.